லோ பட்ஜெட்ல ஒரு நல்ல வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு வந்து பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 3,25,000 ரூபாய் கேட்குறோம். டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் எல்லாமே வந்து தெளிவா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,95,000 ரூபாய். இந்த பிரைஸ் இந்த வண்டியை வந்து யாருமே தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாது, நான் உங்களுக்கு தரேன். வண்டி பிடிச்சிருந்ததுன்னா வெறும் 30,000 மட்டும் டவுன் பேமெண்ட் கட்டுங்க. இந்த வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு உங்களுக்கு நல்லா குளு குளுன்னு வந்து ஃபீல் வேணும்னா இந்த வண்டி ஏசி வண்டி எடுத்துக்கலாம். நீங்க என் வண்டி மேல உள்ள தரத்தையும் வச்சு நான் வந்து உங்களுக்கு வந்து 1 மந்த் வாரண்டி தரேன். இந்த ஆஃபர் தமிழ்நாடு ஃபுல்லா வேற யாருமே தர மாட்டாங்க, நான் தரேன். சென்னையில உள்ள ஸ்கை கார்ஸ்ல மட்டும் தான் இந்த ஆஃபர் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வண்டி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க எங்க இருந்தாலும் இந்த வண்டிக்கு வந்து 100% ஃபைனான்ஸ் அவைலபிள். நீங்க இந்த வண்டிக்கு வந்து ஒரு ரூபாய் காசு போடணும் தேவையில்ல. உங்களுக்கு வெறும் லைசன்ஸ், அதுவும் பேட்ச் லைசன்ஸ் இருந்தா இந்த வண்டிக்கு 100% ஃபைனான்ஸ் அவைலபிள். Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்கை கார் சுதாகர் பேசுறேன். லாஸ்ட் டைம் நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். நம்ம லாஸ்ட் டைம் வந்து 7 வண்டி வீடியோ போட்டிருந்தோம். அந்த 7 வண்டி வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 9 வண்டி வந்து நம்ம வீடியோ போடுறோம். வீடியோ பாருங்க, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு நல்ல வண்டி, தரமான வண்டி வாங்கணும்னா நீங்க நம்பி வாங்க. சென்னையில உள்ள கொளத்தூர் ஸ்கை கார்ஸ் வாங்க, உங்க நல்ல தரமான வண்டி வாங்கிட்டு போங்க. அதனாலதான் உங்களுக்கு மக்களுக்கு, நம்ம கிட்ட வர மக்களுக்கு உங்களுக்கு வந்து கஷ்டப்படாம ஒரு நல்ல வண்டி வாங்கணும், ஒரு தெளிவான வண்டி வேணும்னு சொல்றதுக்காக இந்த 1 மந்த் ஆஃபர் நான் தரேன். உங்களுக்கு எந்த கஷ்டமும் நீங்க படக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு நல்ல இதுக்காக வந்து நான் வந்து உங்களுக்கு இந்த 1 மந்த் ஆஃபர் தரோம். இது வந்து சென்னையில இல்ல, தமிழ்நாட்டு ஃபுல்லா உங்களுக்கு யாருமே இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. நான் தரேன் உங்களுக்கு, நம்பி வாங்க, ஒரு நல்ல வண்டி வாங்க. சென்னையில உள்ள ஸ்கை கார்ஸ் வாங்க. ஸ்கை கார்ஸ்னாலே உங்களுக்கு ஆஃபர் தான். நாங்க ஒரு ஒரு வாட்டியும் வந்து ஒரு ஒரு ஆஃபர் கொடுத்துட்டே இருப்போம். உங்களுக்கு இந்த வாட்டி வந்து மழை சீசன் வருது, அதனால மழை சீசன் வரதுனால மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் யோசிச்சேன். தார்பாய் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 3 மாசத்துக்கு நம்ம கிட்ட ஓப்பன் பாடி வண்டி வாங்குற எல்லா கஸ்டமருக்கு வந்து தார்பாய் ஃப்ரீ. அதுவும் வந்து தார்பாய் பார்த்தீங்கன்னா சும்மா நார்மல் இல்ல, உங்களுக்கு வந்து பக்கா குவாலிட்டி நல்ல தார்பாய் தரேன். அந்த தார்பாய் கொஞ்சம் எடுத்துவாங்க, இதுதான் பாத்துக்கோங்க. இந்த தார்பாய் வந்து நம்ம கிட்ட தோஸ்து வண்டி வாங்குறவங்கள எந்த வண்டி வாங்கினாலும் சரி, ஓப்பன் பாடி எந்த வண்டி ஸ்கை கார்ஸ்ல நீங்க வாங்கினாலும் 3 மாசத்துக்கு உங்களுக்கு தார்பாய் ஃப்ரீயா தரேன் நான் உங்களுக்கு. நம்ம கிட்ட வண்டி எடுத்தா 1 மந்த் வாரண்டி மட்டும் கிடையாது, உங்களுக்கு தார்பாயும் உண்டு. இந்த ஆஃபர் வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது. உங்களுக்கு வந்து பெஸ்டா எதுனாலும் உங்களுக்கு பெஸ்ட் சர்வீஸ் தரது ஸ்கை கார்ஸ் தான். அதனால நம்பி வாங்க, ஒரு நல்ல வண்டி வாங்குறதுக்கு நீங்க ஸ்கை கார்ஸ் வாங்க. இப்போ நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா 2023 டாடா இன்ட்ரா ஏசி வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. இது பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 13,000 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. வண்டி வந்து உங்களுக்கு தெளிவாக இருக்கும். உங்களுக்கு இன்ஜின் நாய்ஸு சுத்தமாக வரவே வராது. டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் உங்களுக்கு 100%, எந்த தேய்மானமும் இல்லை. ஒரு நல்ல வண்டி வாங்கணும்னா இந்த வண்டி உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 9 மாசம் எஃப்சி இருக்கு. 1 இயர் இன்சூரன்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு 1 இயர் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். நார்மல் இன்ட்ரா கிடையாது, இன்ட்ரால ஏசி. இந்த வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு உங்களுக்கு நல்லா குளு குளுன்னு வந்து ஒரு ஃபீல் வேணும்னா இந்த வண்டி ஏசி வண்டி எடுத்துக்கலாம் நீங்க. உங்களுக்கு வந்து ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங், நீங்க car ஓட்டுற ஃபீல் அதே ஃபீல் இந்த வண்டியில உங்களுக்கு இருக்கும். அதனால வந்து நீங்க லோடு வண்டி ஓட்டுற போறோம், கஷ்டப்படுறோம், வேறு சிந்தனம் அந்த பிரச்சனையே கிடையாது. ஏசி வண்டி எடுங்க, ஜாலியா ஓட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கும். வண்டி வந்து உங்களுக்கு எல்லாமே தெளிவா இருக்கும். நம்ம வந்து பழைய வண்டிக்கு தான் நம்ம வாரண்டி தரணும் இல்லை. ஸ்கை காசுல நீங்க எந்த வண்டி எடுத்தாலும் உங்களுக்கு வந்து 1 மந்த் வாரண்டி இருக்கு. இந்த வண்டிக்கும் உங்களுக்கு 1 மந்த் வாரண்டி இருக்கு. நீங்க புது வண்டி எடுக்கணும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10-10.5 லட்சம் வந்துடும். நம்ம இந்த வண்டியை வெறும் 7,75,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்ததுன்னா வெறும் 30,000 மட்டும் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும். 30,000 கட்டினீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா எங்க இருந்தாலும் உங்களுக்கு லோன் பண்ணி தந்துடும். நீங்க மற்ற டீலர்ல வண்டி எடுத்தீங்கன்னா டீலர்ல இருந்து வண்டி எடுத்துன்னு போனதுக்கு அப்புறம் எந்த ஃபால்ட் ஆனாலும் அவங்க சரி பண்ணி தர மாட்டாங்க. நான் அப்போ சொல்றது இப்போ சொல்றது ஒன்னே ஒன்று தான். ஸ்கை காசுல நீங்க எந்த வண்டி எடுத்தாலும், இந்த வண்டின்னு இல்லை, நீங்க எந்த வண்டி எடுத்தாலும் 1 மந்த் வாரண்டி இருக்கு. உங்களுக்கு வண்டி வந்து எந்த ஃபால்ட் ஆனாலும் 1 மந்த்துக்குள்ள நாங்கள் ரெடி பண்ணி தரோம். அதனால நீங்க ஒரு நல்ல வண்டி வாங்கணும், நல்ல டீலர் வாங்கணும், நம்பிக்கையான ஒரு இடம் வேணும்னா நீங்க ஸ்கை கார்ஸ்ல வாங்க, நம்பி வாங்க. உங்களுக்கு நல்ல பெஸ்ட் வண்டி நான் தரேன். பொலேரோ வண்டி ஒரு நல்ல வண்டி, லேட்டஸ்ட் வண்டி வாங்கணும்னா இந்த வண்டி நீங்க வந்து பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Bolero Max city pickup latest வண்டி. இது வந்து பழைய மாடல் கிடையாது, லேட்டஸ்ட் மாடல் பொலேரோ மேக்ஸ். இது மேக்ஸ் சிட்டி பிக்கப். இது பார்த்தீங்கன்னா 2023 model, 2023 model, closed body. Closed body வண்டி ஓப்பன் கிடையாது. Closed body, body condition, container எல்லாமே உங்களுக்கு வந்து தெளிவாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா 11 மாதம் எஃப்சி வரும். உங்களுக்கு 1 இயர் இன்சூரன்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 7500 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். டயர்லாம் உங்களுக்கு வந்து நேரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக இருக்கும். 100% இருக்குது டயர் கண்டிஷன், 100% இருக்குது. வண்டி சுத்தமாக ஓடவே இல்லை. சிங்கிள் ஹேண்டட் வண்டி தான். வெறும் 7500 கிலோமீட்டர் தான் ஓடிக்குது. வண்டி வந்து உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இந்த வண்டி வந்து நீங்கள் ஷோரூமில் போயிட்டு இந்த வண்டி நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து புது வண்டி பார்த்தீங்கன்னா 9.25 லட்ச ரூபா வருது. இன்னைக்கு மார்க்கெட்டில் உங்களுக்கு 9.25 லட்ச ரூபா வருது. வண்டி எடுத்து நீங்கள் பாடி கட்டி உங்களுக்கு இது பண்ணணும்னா எப்படி பார்த்தாலும் 10 லட்ச ரூபா வந்துடும். பாடி கட்டி உங்களுக்கு 80,000 90,000 வந்துடும். பாடி கட்டியே தெளிவா புது வண்டி ஷோரூம் கண்டிஷன்ல நாங்கள் வச்சிருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 7,95,000 ரூபாய் கேட்குறேன். அதுவும் Vannam Media நேயர்களுக்காக ஆஃபர் பிரைஸ்ல இந்த வண்டியை வந்து உங்களுக்கு வெறும் 7,95,000 ரூபாய்க்கு தரேன். இந்த பிரைஸ் இந்த வண்டியை வந்து யாருமே தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாது. நான் உங்களுக்கு தரேன் வெறும் 7,95,000 ரூபாய். நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க, கண்டிப்பா வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வண்டி பிடிச்சிருந்ததுன்னா வெறும் 30,000 மட்டும் டவுன் பேமெண்ட் கட்டுங்க. உங்களுக்கு வந்து பேலன்ஸ் அமௌண்ட் நாங்கள் லோன் பண்ணி கொடுத்துறோம். எங்க இருந்தாலும் தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் லோன் பண்ணி கொடுத்துறோம். லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்து தோஸ்து வண்டி லோ பட்ஜெட்ல கொடுங்க, லோ பட்ஜெட்ல கொடுங்க சொல்லியிருந்தீங்க. லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், 2012 தோஸ்து போட்டிருந்தோம். வண்டி போட்ட உடனே 2 நாள்ல சேல் ஆயிடுச்சு. இந்த வாட்டியும் உங்களுக்கு வந்து தோஸ்து லோ பட்ஜெட்ல வண்டி எடுத்து வந்திருக்கேன். இந்த வாட்டி ரெண்டு வண்டி இருக்கு, 2014 ஒன்று, 2013 ரெண்டு மாடல் இருக்குது. இப்போ நம்ம பாக்குற வண்டி பார்த்தீங்கன்னா தோஸ்து 2014 வண்டி, ரெண்டு ஓனர் வண்டி. வண்டி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெளிவா இருக்கும். வண்டி 2014 வண்டி மாதிரியே இருக்காது, 10 வருஷம் வண்டி மாதிரியே இருக்காது. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவா இருக்கும். உங்களுக்கு பாடி, டயர் கண்டிஷன் எல்லாமே இருக்கும். 2014 தோஸ்து 4 போல்ட் வண்டி இது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 இயர் எஃப்சி வந்துடும், 1 இயர் இன்சூரன்ஸ் நாங்கள் போட்டு கொடுத்துறோம். உங்களுக்கு வந்து வண்டி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல பெஸ்ட் வண்டி வேணும்னா இந்த வண்டி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பெஸ்ட்டான வண்டியா இருக்கும். உங்களுக்கு டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன் எல்லாமே வந்து தெளிவா இருக்கும். இந்த வண்டி நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,95,000 ரூபாய். நீங்க நம்ம கிட்ட புது வண்டி எடுத்தாதான் இல்ல, பழைய வண்டி ஓல்டு மாடல் எடுத்தா கூட இந்த வண்டிக்கு நாங்கள் வந்து 1 மந்த் வாரண்டி தரோம். அதனால நேரில் வாங்க, நம்பி வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி பிடிச்சிருக்கும். நீங்கள் புதுசாக ஒரு பிஸ்னஸ் தொடங்க போறீங்க, நான் ஒரு தண்ணி can business start பண்ண போகிறேன் சார், எனக்கு ஒரு நல்ல வண்டியை வேணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த வண்டி வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தண்ணி கேன் ஓட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல பாடி கட்டியிருக்காங்க. அதை ஹைட் ஏற்றிருக்காங்க. அதுக்கேற்ற டன்னேஜும் உங்களுக்கு வந்து நல்லா தாங்க வண்டி. கீழே வந்து 3 mm ஷீட் போட்டிருக்கோம். அந்த வண்டிக்கு 3 mm ஷீட் போட்டிருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா 2020 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 51,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9 மாதம் எஃப்சி இருக்கும். 1 இயர் வந்து இன்சூரன்ஸ் இருக்கும். உங்களுக்கு தோஸ்து LS plus இது 5 போல்ட் வண்டி. இது வண்டி பார்த்தீங்கன்னா 5 போல்ட், டயர் கண்டிஷன் வந்து உங்களுக்கு வந்து 90 to 95% வண்டி இருக்கும். நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க. வெறும் 25,000 ரூபாய் நீங்க டவுன் பேமெண்ட் கட்டினா போதும். இந்த வண்டிக்கு வந்து நாங்கள் லோன் பண்ணி தரோம். நீங்க வந்து ஓன் ஹவுஸ் இருக்கணும் இல்லை, வெறும் லைசன்ஸ் மட்டும் இருந்தாலே இந்த வண்டிக்கு வந்து லோன் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல வண்டி நல்ல இடத்துல வாங்கணும்னா நீங்க சென்னையில இருக்க ஸ்கை கார்ஸ் வாங்க. இந்த வண்டிக்கும் நாங்கள் 1 மந்த் வாரண்டி தரோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா தோஸ்து LS strong 2017 model, ரெண்டு ஓனர் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 76,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. வண்டி வந்து உங்களுக்கு நீட்டாக இருக்கும், தெளிவாக இருக்கும். வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2 மாதம் இன்சூரன்ஸு, 2 மாதம் எஃப்சி இருக்கு. ஆனால் இந்த வண்டிக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வந்து, ஏன்னா நம்மகிட்ட வந்து வண்டி எடுக்கிறவங்க வந்து போயிட்டு 2 மாசத்துல எஃப்சி வந்துச்சு இன்சூரன்ஸ் வந்துச்சுன்னா கஷ்டப்படக்கூடாதுக்காக நாங்கள் வந்து 2 வருஷம் எஃப்சி 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி தரோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5,50,000 ரூபாய். பிரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க. வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பெஸ்ட் பிரைஸ் பண்ணி தரோம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா தோஸ்து 4 போல்டு வண்டி, 2013 மாடலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 மாசம் இன்சூரன்ஸ், 10 மாசம் எஃப்சி வந்துடும். லோ பட்ஜெட்ல ஒரு நல்ல வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு வந்து பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 3,25,000 ரூபாய் கேட்குறோம். நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு வெறும் 10,000 ரூபாய் கட்டினா போதும் டவுன் பேமெண்ட். உங்களுக்கு வந்து பேலன்ஸ் அமௌண்ட் லோன் பண்ணி கொடுத்துரும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10 வருஷம் வண்டி மாதிரியே இருக்காது. நேரில் வந்து பாருங்க வண்டியை, ஒரு டென்ட்டோ ஸ்கிராச்சோ எதுவுமே இருக்காது. டயர் கண்டிஷனு, பாடி கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்கும். வண்டியை வந்து உங்களுக்கு கிரீஸ் வச்சு உங்களுக்கு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணி உங்களுக்கு பக்காவா தர. நீங்க வண்டி எடுத்துன்னு ஸ்ட்ரைட்டாக லோடுக்கு போயிடலாம். உங்களுக்கு வந்து பாடி கண்டிஷன் பார்த்தாலே தெரியாது, 10 வருஷம் வண்டி மாதிரியே இருக்கவே இருக்காது. வண்டி வந்து உங்களுக்கு தெளிவா நல்லா நீட்டா இருக்கும். ஒரு நல்ல வண்டி லோ பட்ஜெட்ல வாங்கணும்னா நீங்க ஸ்கை கார்ஸ் வாங்க. நம்மளால உங்களுக்கு என்ன பெஸ்ட்டா, உங்களுக்கு என்ன பிரைஸ் பெஸ்ட்டா பண்ண முடியுமோ நான் பண்ணி தரேன். உங்களுக்கு 3,25,000 ரூபாய்க்கு தோஸ்து வண்டி, ஒரு நல்ல வண்டி, இந்த கண்டிஷன்ல இந்த பிரைஸுக்கு சென்னையில நீங்க எங்க தேடினாலும் கிடைக்காது. உங்களுக்கு ஓப்பன் சேலஞ்ச் பண்றேன், ஸ்கை கார்ஸை தவிர சென்னையில வேற எங்கேயுமே கிடைக்காது. ஒரு நல்ல வண்டி வாங்கணும்னா வேற எங்கேயுமே தேடாதீங்க, ஸ்ட்ரைட்டா ஸ்கை கார்ஸ் வாங்க, இந்த வண்டி வாங்கிட்டு போங்க. இது வந்து உங்களுக்கு 1 மந்த் வாரண்டியோட இந்த வண்டி தரேன் நான் உங்களுக்கு. இப்போ நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2023 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 19,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாக இருக்கும். உங்களுக்கு டயர் கண்டிஷனு, பாடி கண்டிஷன் எல்லாமே வந்து தெளிவாக இருக்கும். புது வண்டி வாங்க போனீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 7.5 லட்சம் வந்துடும். இன்னைக்கு டாடா ஏஸ் வந்து நீங்க 7.5 லட்சம் கொடுத்து வாங்குறதுக்கு தோஸ்து பொலேரோவே வாங்கிடலாம். அதனால டாடா ஏஸ் லோ பட்ஜெட்ல ஒரு நல்ல வண்டி, ரீசனபிளான வண்டி தரணும்னா இந்த வண்டி வந்து நீங்க எடுத்துக்கலாம். வண்டி தேடி நிக்கீங்க, ஒரு மார்க்கெட் லோடு ஓட்டணும், ஒரு போட்டர் ஓட்டணும், ஒரு நல்ல நல்ல வண்டி வேணும்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். இந்த வண்டி நம்ம கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 5,60,000 ரூபாய். நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு வண்டி பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வண்டிக்கு வந்து வெறும் 30,000 மட்டும் டவுன் பேமெண்ட் கட்டுங்க. பேலன்ஸ் அமௌண்ட் நம்ம லோன் பண்ணி கொடுத்தலாம். தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க எங்க இருந்தாலும் நம்ம வந்து லோன் பண்ணி கொடுத்தலாம். அதே மாதிரி இந்த வண்டி வாங்கணும்னா நீங்க வந்து எங்க வரணும்னா சென்னை கொளத்தூர் ஸ்கை கார்ஸ் வரணும். மாதாவரம் பக்கத்துல இருக்க RTO office, Retteri RTO office பக்கத்துல இருக்கு. உங்களுக்கு அட்ரஸ் ஏதாவது டவுட் இருந்தா நீங்க கால் பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க ஸ்கை கார்ஸ்னு கூகுள்ல போட்டாலே உங்களுக்கு வந்துடும். அதனால நீங்க வந்து நீங்க செக் பண்ணிட்டு வாங்க, நேர்ல வாங்க. நீங்க வந்து ஒரு லைட் லோடு ஓட்டுறீங்க, ஒரு கொரியர் சர்வீஸோ இல்லை பார்சல் சர்வீஸு இல்லை போட்டுரு அந்த மாதிரி லைட் லோடு வண்டி ஓட்டுறீங்க, ரெகுலரா வண்டி ஓட்டுறீங்க, டெய்லி யூசேஜ் வண்டியா இருந்தா உங்களுக்கு யூசேஜ் இருக்கு, அந்த மாதிரி ஒரு வண்டி தரீங்கன்னா சிஎன்ஜி வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். டீசல் விற்கிற வண்டி வந்து நீங்க டீசல் போட முடியாது. அதனால வந்து உங்களுக்கு சிஎன்ஜி வண்டி வந்து ஒரு பெஸ்ட்டா இருக்கும். அதுவும் சிஎன்ஜிலே பெஸ்ட் வண்டி பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கு. வெறும் 8 மாசம் வண்டி. இந்த வண்டி பாத்தீங்கன்னா 2023 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பாத்தீங்கன்னா 18,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. வண்டி வந்து லோக்கல் மட்டும் தான் ஓடி இருக்குது. கிலோமீட்டர் அதிகமா இருக்குன்னு யோசிக்காதீங்க. வண்டி வந்து உங்களுக்கு தெளிவான வண்டி தான். வெறும் 8 மாசம் வண்டி தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வண்டி தெளிவா இருக்கும். பாடி பாத்தீங்கன்னா நாங்கள் புதுசாக கட்டியிருக்கோம். பாடி பாத்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து புதுசாக கட்டியிருக்கோம். பாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8.25 அடி வரும் லென்த்து. சிஎன்ஜினாலே நார்மல் வந்து சிஎன்ஜிலே இது சிஎன்ஜி பிளஸ். சிஎன்ஜி பிளஸ் வந்து 8.25 அடி வரும் லென்த்து. ஹைட் வந்து உங்களுக்கு 6 வரும். லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.25 வரும். அதனால வந்து உங்களுக்கு ஒரு தெளிவான வண்டி, நல்ல வண்டி இது. இந்த வண்டிக்கு வந்து நம்ம கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5,50,000 ரூபாய். இந்த வண்டி எவ்வளோ கேட்குறோம் பார்த்தீங்கன்னா வெறும் 5,50,000 ரூபாய். நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க, வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வண்டியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சீட் கவர் கூட பிடிச்சிருக்காது. வந்து வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக தான் நம்ம ஸ்கை கார்ஸ்ல எல்லா வண்டியுமே தரோம். அதனால ஒரு நல்ல வண்டி, தெளிவான வண்டி வாங்கினா சென்னை கொளத்தூர்ல இருக்க ஸ்கை கார்ஸ் வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க எங்க இருந்தாலும் இந்த வண்டிக்கு வந்து 100% ஃபைனான்ஸ் அவைலபிள். நீங்க இந்த வண்டிக்கு வந்து ஒரு ரூபாய் காசு போடணும் தேவையில்ல. உங்களுக்கு வெறும் லைசன்ஸ், அதுவும் பேட்ச் லைசன்ஸ் இருந்தா இந்த வண்டிக்கு 100% ஃபைனான்ஸ் அவைலபிள். இப்போ நம்ம பாக்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் HD plus 2022 model, single owner வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 24 கிலோமீட்டர் ஓடிக்குது. வண்டி வந்து ரொம்ப நீட்டா பக்காவா தெளிவா இருக்கும் வண்டி. டாடா ஏஸ்லேயே உங்களுக்கு வந்து நல்லா லோடு ஏற்றுற வண்டி வேணும், 110 பாசிங்ல இருக்க வண்டி வேணும்னா இந்த வண்டி உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் வண்டியா இருக்கும். எஸ்டி வண்டி இது வந்து V10க்கு ஈக்குவலான கெப்பாசிட்டியான வண்டி. வந்து உங்களுக்கு டயர் கண்டிஷன், பாடி கண்டிஷன்லாம் நம்ம சொல்லவே வேணாம். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், நீட்டா இருக்கும். பாருங்க, சீட் கவர் கூட இன்னும் எடுத்துக்க மாட்டோம் வண்டியில. அந்த அளவுக்கு இது தெளிவா இருக்கும். சிங்கிள் ஹேண்டட் வண்டி. உங்களுக்கு பாடி கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து நீட்டா இருக்கும். இந்த அளவுக்கு வந்து நம்ம குவாலிட்டியா கொடுக்குறனால தான் ஸ்கை கார்ஸ்ல இன்னைக்கும் வந்து கஸ்டமர்ஸ் வந்து நம்மளை தேடி வராங்க. அதுவும் ஃபுல்லா வந்து நம்ம Vannam Media நேயர்கள் வந்து ஃபுல்லா வந்து சவுத் சைட்லேருந்து ஃபுல்லா வந்து வந்து பாக்குறாங்க நம்மகிட்ட. அதனால தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க எங்க இருந்தாலும் வந்து நம்ம லோன் பண்ணி தரோம். அதுவும் பெஸ்ட் பிரைஸ்ல, ஆஃபர் பிரைஸ்ல வந்து ஸ்கை கார்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு தரோம். நம்பி வாங்க, ஸ்கை கார்ஸ் வாங்க. இந்த வண்டி புது வண்டி நீங்க வாங்கணும் பாத்தீங்கன்னா 7,95,000 வருது இன்னைக்கு. நீங்க வந்து 7,95,000 கொடுத்து நீங்க புது வண்டி வாங்குறதுக்கு இந்த வண்டியை வந்து நம்ம வரும் 5,25,000 கொடுக்குறோம். உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாவே 2.5 லட்ச ரூபா ப்ராஃபிட். இந்த வண்டிக்கு வரும் நீங்க 25,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டா போதும். பேலன்ஸ் 5 லட்ச ரூபா நாங்கள் லோன் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து பெஸ்ட் பிரைஸ் நாங்கள் தந்திருக்கேன். இது வந்து Vannam Media நேயர்களுக்காக இது ஆஃபர் பிரைஸ்.
அதனால வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வண்டியா இது இருக்கும். நேரில் வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க. கண்டிப்பா வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா வெறும் 25,000 ரூபாய் மட்டும் நீங்க டவுன் பேமெண்ட் கட்டினா போதும். பேலன்ஸ் அமௌண்ட் நாங்கள் லோன் பண்ணி கொடுத்துருவோம்.